ஒன்றும் விஜய் வந்து பனையூர்லேருந்து தயார் பண்ணி கொண்டு வந்து இறக்கி விடல. தமிழக வெற்றி கழகத்துடைய கல்வி விருது விழாவில் பங்கெடுத்த மாணவிகளே நீங்க கொச்சை விமர்சனம் பண்ணது திமுக இன்னும் 2 சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற நப்பாசையில தான். 10 ஆண்டு தொடர்ச்சி ஆட்சியில கூட இல்லாம இருந்தாங்க ஊடகங்களை பிடியில வச்சிருந்த திமுக. தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்துல துணை முதலமைச்சராக உட்கார்ந்திருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன துரும்ப கிள்ளி போட்டாரு? ஆளுங்கட்சி கூட்டம் போட்டு தன்னுடைய சாதனைகளை பேசும், அடுத்த நாளே எதிர்கட்சி கூட்டம் போட்டு ஆளுங்கட்சி செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டும். இதெல்லாம் சொந்தமாகவே ஊடகம் வச்சிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து கார்ல போற வரையும் லைவ் போட சொல்லுங்களேன், எவ்வளவு பேர் பாக்குறாங்க, அந்த டிஆர்பி எவ்வளவு இறங்குது அப்படின்னு தெரியும். 60,000 பேர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ் ரவுண்டானாதான் அவங்க கேட்டாங்க. அதை மறுத்துட்டு ஏன் இவ்வளவு? வணக்கம். கரூர்ல நடைபெற்ற துயர சம்பவம் தொடர்பாக சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்எல்ஏ, மன்னிக்கணும், தமிழக வாழ்வுரிமை கட்சியோட எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் பேசும்போது முக்கிய தலைவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு இது வரலாற்று சிறப்புமிக்க அவை, இந்த அவைக்கு வர்றதுக்கு ஒரு குறைந்தபட்ச தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேச துவங்கினவர் ஒரு துரும்ப கூட தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு கிள்ளி போடாத நபர்கள் இந்த அவைக்கு வர ஆசைப்படுறாங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய கண்டிச்சு பேச்ச துவங்குறாரு. ஆனா தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் துணை முதலமைச்சராக உட்கார்ந்திருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன துரும்ப கிள்ளி போட்டாரு? தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதியோட பேரை தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவருடைய பையன் அப்படிங்கிற தகுதியை தாண்டி, சில படங்களை நடித்த நடிகர்ன்ற தகுதியை தாண்டி வேற என்ன தகுதி இருக்கு அவருக்கு எம்எல்ஏ ஆகிறதுக்கும் அமைச்சர் ஆகிறதுக்கும் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கும் அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கண்டிப்பா விளக்கணும் அப்படின்னு இந்த காணொலி வழியா கேட்டுக்கிறேன். அதோட தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்துக்குள்ள நுழையிறதுக்கு மக்களுடைய ஆதரவுன்ற ஒரு தகுதி இருந்தா போதும் அப்படிங்கிறத தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கு இந்த காணொலி வழியா சொல்லிக்கவும் நான் விரும்புறேன். தொடர்ந்து பேசின எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் ஜனநாயகத்துடைய 4வது தூணா இருக்கக்கூடிய ஊடகங்கள் விஜய பெரியாரோட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததோட விளைவுதான் இது அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் மேல குற்றம் சுமத்துறாரு. ஊடகங்கள் உருவாக்கின செயற்கையான மோடி அலைக்கு வட இந்திய மக்கள் வேணா மயங்கி போயிருக்கலாம், அதனோட விளைவை நம்ம இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் தான். இருந்தும் தமிழ்நாட்டில் ஊடகங்கள் மிகப்பெரிய அளவோட மக்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நான் ஒரு உதாரணத்துலேருந்து சொல்றேன். ஏன்னா தமிழ்நாட்டில் ஊடகங்களுடைய கட்டுப்பாட்டை தனக்குள்ள வச்சிருக்கக்கூடிய திமுக இன்னை வரையும் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா தான் ஊடகங்கள் மக்கள்கிட்ட இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க அப்படின்ற அர்த்தம். 10 ஆண்டு தொடர்ச்சி ஆட்சியில கூட இல்லாம இருந்தாங்க ஊடகங்களை பிடியில வச்சிருந்த திமுக. ஆனா தமிழ்நாட்டுல மக்கள் ஊடகங்களை வைக்க வேண்டிய இடத்துல தான் வச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து கார்ல ஏறுற வரையும் லைவ் போடுறாங்க அப்படின்னு கடுமையா விமர்சனம் பண்ணி அந்த சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. பணம் கொடுத்தா எதை வேணாலும் செய்வாங்கன்ற தோரணையில அந்த பேச்சு அமைஞ்சிருக்கு. சொந்தமாகவே ஊடகம் வச்சிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து கார்ல போற வரையும் லைவ் போட சொல்லுங்களேன், எவ்வளவு பேர் பாக்குறாங்க, அந்த டிஆர்பி எவ்வளவு இறங்குது அப்படின்னு தெரியும். மக்கள் விருப்பத்தை தான் ஊடகங்கள் பிரதிபலிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க திரும்ப புரிஞ்சுக்கோங்க.
ஏன் நீங்களே உங்களுடைய அன்றாட அலுவலர்களை ஊடகங்கள்ல பதிவேற்றுங்க, பணம் கொடுத்து எத்தனை பேர் பார்த்துடுறாங்கன்னு பார்ப்போம். திருவள்ளூர் மாவட்டத்துக்கு போறதா திட்டமிட்டது ஏன் திடீர்னு கரூர் மாவட்டத்துக்கு மாறுனுச்சு, இதுக்கு யாருக்கா பதில் இருக்கா அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் கேட்ட வேல்முருகன் நான் பதில் சொல்றேன். அதை நீங்களே சொல்லியிருக்கீங்க, அதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா இதெல்லாம் பழங்காலத்திலேருந்து நடக்கிற நடைமுறை தான், ஒன்றும் புதுசு கிடையாது. ஒரு இடத்துல ஒரு கூட்டம் போட்டு ஒரு ஆளு அரசாங்கத்தை திட்டுனா உடனே அந்த இடத்துல பதில் கூட்டம் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப காலமா இருக்கிற நடைமுறை தான். ஆளுங்கட்சி கூட்டம் போட்டு தன்னுடைய சாதனைகளை பேசும், அடுத்த நாளே எதிர்கட்சி கூட்டம் போட்டு ஆளுங்கட்சி செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டும். இதெல்லாம் வழக்கமான நடைமுறை. இதெல்லாம் நீங்க பல காலத்திலேருந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சே பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களான்னு எனக்கு புரியல. தமிழ்நாடு விடுதலை படை, தமிழீழ விடுதலை புலிகள்னு ஆதரிச்ச நீங்க இன்னைக்கு திமுகவை ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கும் வருத்தம் தான். ஆனா நீங்க இந்த ஒரு கேள்வியை கேட்டிருக்கலாம். ஏன்னா திருவள்ளூர் போக வேண்டியவர் ஏன் கரூர் வந்தாருன்னு கேட்ட நீங்க அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா 60,000 பேர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ் ரவுண்டானா தான் அவங்க கேட்டாங்க. அதை மறுத்துட்டு ஏன் இவ்வளவு அரசாங்கம் 6 மாசத்துக்கு முன்னாடி நெருக்கடியான இடம், போக்குவரத்து நெரிசல் நிறைஞ்ச இடம், அதனால அந்த இடத்த கொடுக்க முடியாதுன்னு, அந்த இடம் கூட்டம் நடத்துறதுக்கு தகுதியான இடம் இல்லைன்னு மறுத்த இடத்த இப்ப ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியை நீங்க சேர்த்து கேட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க நேர்மையான நபர், நீங்க தமிழ்நாடு விடுதலை படையை ஆதரிச்ச நபர், நீங்க தமிழீழ விடுதலை புலியை ஆதரிச்ச நபர்னு நாங்க நினைச்சுக்கலாம். ஆனா இப்ப நீங்க திமுக எம்எல்ஏ. ஒரு வதந்தி பரவுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது வதந்தியா இல்லையான்னு மக்களுக்கு தான் வெளிச்சம். ஆனா அது வதந்தின்னு வச்சுப்போம். அந்த வதந்தியை கையாளுறதுக்கு கட்சியுடைய பொறுப்பாளர்களை பயன்படுத்தாம ரொம்ப பக்குவமா உயர் அதிகாரிகளை வச்சு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி கையாண்டார் முதலமைச்சர் அப்படின்னு நீ பாராட்டுற நீங்க, அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு கரூர் மருத்துவமனையில செந்தில் பாலாஜி எம்எல்ஏ செந்தில் பாலாஜியை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு பதில் சொல்லி முடிச்சிடுறாரு. அது முடிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் நோக்கி, சார் கலெக்டர் சார் இந்த பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அவர் பதில் சொல்ல தயாரா ஆன போதும் அதை குறுக்க மறிச்சு செந்தில் பாலாஜி பதில் சொன்னார்ல, அதுக்கு பின்னாடி என்ன ஒளிஞ்சிருக்குன்னு நீங்க கொஞ்சம் ஆய்வு பண்ணி சொல்லுங்களேன் பார்ப்போம். ரசிகத்தன்மையுள்ள மடையர் கூட்டம் அப்படின்னு சொல்லி மக்களை விமர்சிக்கிறீங்க. இந்த மக்கள்லாம் 50 ஆண்டு காலமா தமிழக அரசாங்கம், தமிழ்நாட்டை ஆண்ட திமுக அண்ணா திமுக அரசாங்கங்கள் வளர்த்தெடுத்தவங்க தான். ஒன்றும் விஜய் வந்து பனையூர்ல இருந்து தயார் பண்ணி கொண்டு வந்து இறக்கி விடல, சரிங்களா? இந்த குற்றச்சாட்டுக்கு யார் பொறுப்பு? விஜய் பொறுப்பா? நல்லா யோசனை பண்ணுங்க. இவங்களை மரத்துல ஏறுங்க, ஓட்டு மேல ஏறி நில்லுங்க அப்படின்னு விஜய் பாடமெல்லாம் எடுக்கல. இவங்களுக்கு பாடம் எடுத்தது எந்த அரசாங்கம்? இவங்களுடைய ஒழுங்கீனமான தன்மை இருக்கிறதா நீங்க குறிப்பிடுறீங்கல்ல. இவர்கள் ரசிகத்தன்மையோட இருக்காங்க, மக்கள் மீது அக்கறையோட இல்ல, சமூகத்தின் மீது பொறுப்போட இல்ல, அரசியல் பற்றுறுதியோட இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க குற்றம் சாட்டுறீங்கல்ல. இந்த மக்களை வளர்த்தெடுத்தது யாரு? இந்த மக்கள் எல்லாம் அரசியல் படுத்தி இருக்க வேண்டியது யாரு? தமிழ்நாட்டில் திட்டமிட்டு மாணவர்களை அரசியலிருந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய சதியை நீண்ட காலமா ஆண்ட ஆளுங்கட்சிகள் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வராங்க. அதனுடைய விளைவு தான் இது.
அரசியலை கவனிக்காத, அரசியலை புரிஞ்சிக்காத, அரசியல்ல பங்கெடுக்காத ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் உருவாயிருக்கு. அந்த கூட்டம் இப்பதான் முதல் முறையா அரசியல்ல பங்கெடுக்குது. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். தமிழக வெற்றி கழக தலைவர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய கூட்டம் அம்பேத்கர் பேரையும் பெரியார் பேரையும் உச்சரிக்குது. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னமும் சொல்ல போனா சமூக நீதி, மதச்சார்பின்மை இந்த வார்த்தையெல்லாம் தேடி படிக்கிற அளவுக்கு கொஞ்சம் மக்கள் உருவாகி இருக்காங்க. நீங்க போற போக்கில் அப்படியே விமர்சிச்சுட்டு போறீங்க மடையர் கூட்டம்னு. அதுவும் சட்டமன்றத்துல தமிழ் மக்களின் பெரும் கூட்டத்தை மடையர் கூட்டம் அப்படின்னு விமர்சனம் பண்றது ஆரோக்கியமானதா, நாகரிகமானதா? நீங்களே சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய கல்வி விருது விழாவில் பங்கெடுத்த மாணவிகளே நீங்க கொச்சை விமர்சனம் பண்ணது திமுக இன்னும் 2 சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற நப்பாசையில தான். இப்ப நீங்க சட்டமன்றத்துல அவங்கள குளிர வைக்கிற மாதிரி சூப்பரா ஐஸ் வச்சீங்கல்ல, அதுக்கு காரணம் உங்க கட்சி பலப்பட்டிருக்கு. நான் மறுக்கல, கணிசமான ஆட்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பிற கட்சிகள்லேருந்து உங்க கட்சியில இணைஞ்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு இன்னும் கூடுதலாக 2-3 சீட்டு, 5-6 சீட்டு கூட தேவைப்படுது. அதுக்காக நீங்க அவங்கள குளிர் வைக்க வேண்டிய தேவை இருக்குதான், நான் மறுக்கவே இல்லை. ஆனா அதுக்காக இப்படி ஒரு கேவலமான, அயோக்கியமான, நேர்மையற்ற ஒரு அரசியலை நீங்க செய்யறது அப்படிங்கிறது உங்களுடைய அரசியல் பண்புக்கே நல்லதில்லை. உங்களை போராளியா பார்க்குற கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க கூட சிலர் உங்களை பாராட்டி பேசுனதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். கடந்த முறை நீங்க விமர்சனம் பண்ணும்போது கூட பதில் கொடுக்க வேண்டாம், அவர் நேர்மையான செயல்பாட்டாளர் தான், அவர் ஒரு போராளி, அவரெல்லாம் விமர்சனம் பண்ண வேண்டாம், அவர் திமுகவுக்காக அவர் பேசுறாரு, அதெல்லாம் கடந்து போயிடுங்கன்னு சொல்லி இப்போ பொது வழியில விவாதிச்சுக்கிட்டதெல்லாம் கூட நான் கவனிச்சேன். ஆனா நீங்க அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு சட்டமன்றத்திலேயே 12 அடி பஸ்ல வராரு அப்படின்னு சொல்லி அள்ளி விடுறீங்க. 12 அடி பஸ் தமிழ்நாட்டில் இந்தியாவில் அனுமதிக்கப்பட்டிருக்கா 12 அடி அகலத்தில் அப்படிங்கிறத நீங்க ஆய்வு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இதே நிலைமை தொடர்ந்து நீடிச்சா உங்களை போராளின்னு நினைச்சவங்க எல்லாம் ஜால்ரான்னு நினைக்கிற அளவுக்கு போயிடும். கவனமா கையாளுங்க.